வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், gr swaminathan அவர்களுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வர இந்தி கூட்டணி முடிவெடுத்து இன்னைக்கு மக்களவை சபாநாயகர்கிட்ட நோட்டீஸ் வழங்கியிருக்காங்க. நூத்தி இருபது எம்பிக்களுடைய சைனை வாங்கி நோட்டீஸை கனிமொழி அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம அடுத்தடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோத போக்கு பாருங்க. justice gr swaminathan அவர்கள் ஏதாவது நிதி முறைகேடுல ஈடுபட்டாரா? அவருக்கு எதிரான சார்ஜஸ் என்ன? கான்ஸ்டிடியூஷன் படி அவரு மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்ததுக்காக அவருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானமா? எவ்வளவு மோசமான மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு பாருங்க. இந்தி கூட்டணிக்கு எவ்வளவு மோசமான மைண்ட் செட்னு பாருங்க. திமுகவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? திமுகவுக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில இருக்கு. அனைத்து நீதிமன்றங்களையும் கேசஸ் இருக்கு. இப்போ ஜிஆர்எஸ்க்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரதுனால டெஃபினட்டா ஃபிளாப் ஆயிரும். தேவையான எம்பிக்கள்லாம் இவங்க கிட்ட கிடையாது, ஃபிளாப் ஆகும். அப்படி இருந்தும் எதுக்காக இதை கொண்டு வராங்கன்னா மற்ற நீதிபதிகளை அச்சுறுத்துவதற்காக மிரட்டி பார்க்குறாங்களாம். பார்த்துக்கோங்க, எங்களுக்கு எதிராக ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களையும் பதவி நீக்க தீர்மானத்துக்குள்ள கொண்டு வந்துடுவோம், உங்களுக்கு எதிராகவும் இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர டெல்லிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக மிரட்டும் துணி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இந்திய கூட்டணி கொண்டு வரக்கூடிய இம்பீச்மெண்ட் மோஷனு முழுக்க முழுக்க அரசியலுக்காக, இது டெஃபினட்டா வெற்றி பெறவே பெறாது அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய ஸ்பீச். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் ஒரு லாஜிக்ங்க. justice gr swaminathan அவர்களை திராவிடியன் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்துத்துவ சப்போர்ட்டரா இருக்காரு, ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்ட பார்க்குறாங்க திராவிடியன் ஸ்டாக்ஸ். இதே ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு இருக்காருல்ல, அவர் என்ன ஐடியாலஜியை ஃபாலோ பண்றவர்? கம்யூனிச கொள்கை, கம்யூனிச சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவர். ஆனா அவருக்கு எதிராக எப்படி வந்து அவர் வழக்கறிஞராக இருக்கும்போதே கம்யூனிச சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணவர். அவர் நீதி அரசர் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவோ தீர்ப்புகள் கொடுத்திருக்காரு. என்னைக்காவது ஒரு நாள் இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தீர்ப்புல ஏதாவது அரசியல் இருக்கும், அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? நீதியரசர்னா எந்த சித்தாந்தமும் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறாங்க. டெஃபினட்டா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், ஒவ்வொரு ஒரு திங்கிங் வந்து மைண்டுக்குள்ள இருக்கும். ஆனா நீதியரசர்கள் அதை தீர்ப்புல கொண்டு வர முடியாது. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நீதியரசர்கள் கேட்க முடியும். சந்துரு அவர்களுக்கு ஒரு மாதிரியும், இன்னைக்கு சந்துரு அவர்களை தமிழக அரசாங்கம் பல கேசஸ்ல கமிட்டி போட்டு அவரை வந்து கமிட்டியுடைய ஹெட் பர்சனா அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர் அவரு. அப்ப அது தப்பு கிடையாது. justice gr swaminathan அவர்கள் அரசியலமைப்பு சட்டப்படி அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்தா அரசியல் உள்நோக்கம் கொண்டது, ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்கன்னு பாருங்க. திமுக அவங்களுடைய மீடியாக்களை வச்சு அப்படின்னு பாஜக பளிச்சுன்னு பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், காஷ்மீருடைய முதல்வர் ஒமர் அப்துல்லா இருக்காருல்ல, இந்தி கூட்டணி ஐசியூல அட்மிட் பண்ணக்கூடிய அளவுல ஆபத்தான நிலைமையில இருக்கு அப்படின்னு ஒமர் அப்துல்லா பேசியிருந்தார்ல, அதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய செயலாளர் ராஜா இருக்கார்ல, அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. கரெக்டா சொல்லியிருக்காரு காஷ்மீருடைய முதல்வர், இந்தி கூட்டணி ஆபத்தான நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அட்மிட் பண்ணியிருக்காரு ஒமர் அப்துல்லாவுடைய கருத்தை. இந்த லட்சணத்துல இந்தி கூட்டணி இருக்கு, இவங்க ஒண்ணு சேர்ந்து ஜிஆர்எஸ்க்கு எதிராக இம்பீச்மெண்ட்டை கொண்டு வர போறாங்களாம், இதான் நடக்கிற கதையா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் முணுமுணுக்கிறாங்க. இது மூணு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் மோடி நேற்று பார்லிமெண்ட்ல வந்தே மாதரம் தொடர்பாக பேசும்போது வ உ சிதம்பரனார் குறித்தும் தேசிய கவிஞர் பாரதியார் குறித்தும் சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. வ உ சிதம்பரனார் அவர்களுடைய சுதேசி கப்பல்ல வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னார் சொன்னாரு. தேசிய கவிஞர் பாரதியார் அவர்கள் தாயின் மணிக்கொடி பாரீர் அப்படிங்கிற தேசபக்தி பாடல்ல பல முறை வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பி எம் மோடி சுட்டி காட்டியிருந்தாரு. பாஜகவினர் சொல்றாங்க, இந்திய வரலாறுல இதுக்கு முன்னாடி இருந்த எந்த பிரதமராவது நம்ம தமிழகத்தை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்களை இவ்வளவு முன்னிலைப்படுத்தி தமிழ் மொழி குறித்து இவ்வளவு சுட்டிக்காட்டி இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரதமர் பேசியிருக்காங்களா? ஆனா மோடி அவர்களை பாருங்க, எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் போய் பேசுறாரோ டெஃபினட்டா தமிழ் மொழி குறித்தும் திருக்குறள் குறித்தும் தமிழக சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்தும் பல மேடைகள்ல பேசியிருக்காரு. இப்ப கூட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அயோத்தியில பாத்தீங்கன்னா ராமர் கோவில்ல காவி கொடி ஏற்றக்கூடிய நிகழ்வு நடந்துச்சுல, அந்த நிகழ்வுல பிஎம் இந்தியாவுல ஜனநாயகம் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது உத்திரமேரூர் கல்வெட்டு குறித்து சுட்டி காட்டுறாரு. இதுக்கு முன்னாடி மோடி அளவுக்கு தமிழ் மொழியையும் தமிழகத்தையும் தமிழகத்தை சேர்ந்த பல தலைவர்களையும் மேடைகளில் எடுத்து பேசின பிரதமர் இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை. மோடி அவர்கள் தான் அதை சிறப்பாக பண்ணிக்கிருக்காரு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உடனே திமுக சப்போர்ட்டர்ஸ் தமிழ் மொழி குறித்து பேசினா போதுமா, தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வருவாங்க. நம்ம பல வாட்டி சொல்லிட்டோம், ஏன் சமஸ்கிருதத்துக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுதுன்னா, இந்தியாவில் பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல பதினைந்து பல்கலைக்கழகங்கள் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது உருவாக்கப்பட்டது. அப்ப பதினெட்டு யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்றவாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. தமிழுக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்குமே ஒரு யூனிவர்சிட்டி தான் தமிழுக்கான யூனிவர்சிட்டி ஒன்று அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்றவாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் அப்படின்னு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியும் காங்கிரஸ் திமுக மத்தியில கூட்டணி ஆட்சி செய்த போதும் இதுதான் நிலவரம். சமஸ்கிருதத்துக்கு தமிழை விட பல மடங்கு கூடுதலாக தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.